முதலமைச்சர் அவர்களோ இல்லைனா வந்து அமைச்சர்களோ வந்து 30 நாட்களுக்கு மேல அவங்க வந்து சிறையில் இருந்தாங்கன்னா அவங்களோட பதவிகள் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு amit shah அவர்கள் வந்து இன்றைக்கு மக்களவையில வந்து இந்த ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு.
தேர்தல் கமிஷன் நம்மளை காப்பாற்றாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அமித்ஷாவுக்கு வந்துருச்சு. நீதிமன்றங்களும் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக நிறைய தீர்ப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மேலே தமிழ்நாடு அரசு வழக்கு போடுற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை போயிருக்கு. குண்டு, ஹைட்ரஜன் குண்டு, நாப்பாம் பாம்பு அந்த மூணையும் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தது. மூணுமே அடிபட்டு போயிருக்கிற சூழ்நிலையில் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு
இந்த சட்டத்துக்கு வந்து இப்போ எதிர்கட்சி வந்து நிறைய பேர் வந்து எதிர்க்கிறாங்க, இந்த சட்டம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படி.
குற்றவாளின்னு சொல்லி நீங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பதவி போயிடுச்சு, ஆட்சியை கவிழ்றதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ இந்த சட்டம் வந்து இப்போ வந்து கொண்டு வரதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இன்றைக்கி rahul gandhi வந்து தேர்தல் ஆணையத்தை போட்டு பிசைஞ்சு எடுக்கிறார். பீகாரில் அவருக்கு வர்ற கூட்டத்தை பார்த்தா நாடே அவர் பின்னாடி போயிட்டு இருக்கு. மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சாங்கன்னு கதையெல்லாம் விட முடியாது. நாட்டை விட்டு தப்பி ஓட போகிறாருங்கிற அளவுக்கு இது வந்துருச்சு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு சரியாக இல்லை. நீதிபதிகள் சில தீர்ப்புகள்லாம் கொடுக்குறத பார்த்தாக்கா நேர்மையான தீர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கதை கந்தல். ஓம் பிர்லாவுடைய கருணையினால தான் இன்றைக்கி ஆட்சி நின்றுட்டு. ஓம் பிர்லா கொஞ்சம் காலை வாரினார்னா
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், முதலமைச்சர் அவர்களோ இல்லைனா வந்து அமைச்சர்களோ வந்து குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்து சிறைக்கு போனாங்க அப்படின்னா 30 நாட்களுக்கு மேல அவங்க வந்து சிறையில் இருந்தாங்கன்னா அவங்களோட பதவிகள் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு amit shah அவர்கள் வந்து இன்றைக்கு மக்களவையில வந்து இந்த ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டம் வந்து வரவேற்கத்தக்கதா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. 30 நாளைக்கு மேலே இது பண்ணாங்கன்னா குற்றம் சாட்டி நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக பதவி போகத்தான் செய்யும். இப்போ ஜெயலலிதாவுக்கு என்னாச்சு? பரப்பன அக்ரஹாரத்தில் அந்த மாதிரி வந்து டான்சி வழக்கில் வந்து குற்றவாளின்னு அவங்க சொன்ன அடுத்த செகண்ட் பதவி போயிடுச்சு. அந்த சட்டம் ஏற்கனவே இருக்குது. அது பிரதம மந்திரிக்கும்
பிரதமருக்கும் பொருந்தும்.
பொருந்தும், அமித்ஷாவுக்கும் பொருந்தும். ஆனால் அதை நிச்சயமாக வரவேற்கணும். அது ஏற்கனவே இருக்குது. இல்லாத சட்டத்தை அவங்க கொண்டு வந்த மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கு பெரிய உதாரணம் ஜெயலலிதா. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஒரு அந்த அவங்க ஆதரவு பத்திரிகைகள் அந்த செய்தி போடும்போது பதவி நீக்கப்படுவாரோ அப்படின்லாம் கீழே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் தமிழன் பிரசன்னான ஒரு நெறியாளர் அவர் பேசும்போது சொன்னார், அவர் ஒரு வக்கீல், குற்றவாளின்னு எப்போ ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்களோ அந்த நிமிஷமாக அவங்க பதவி போயிடுச்சு அப்படின்னு. அவங்களா ஜெயலலிதாவுக்கே இந்த மாதிரி ஒரு யாரோ தப்பாக சொல்லி தண்டனை இருந்தாலும் நீ சீஃப் மினிஸ்டர். அந்த மாதிரி சென்னையிலேருந்து பெங்களூருக்கு காரில் போகும்போது கேஸை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், வெயிட் பண்ணுன்னு தான் இது பண்ணிச்சு. அது நினச்சி, அது என்ன நினச்சிது, தன்னை விடுதலை பண்ணிடுவாங்க, அப்படியே இல்லைன்னா அது மாதிரி நினச்சிக்கிட்டு தான் இது பண்ணிச்சு. அப்படியே குற்றவாளின்னு சொன்னால் கூட நம்ம அப்பீல் போகலாம் அப்படி எல்லாம் நினச்சிட்டு இதெல்லாம் அந்த மாதிரி பதவியில் நம்ம கண்டினியூ பண்ணுவோங்கிற எண்ணத்தில் தான் வந்தது. குற்றவாளின்னு நீங்கள் கோர்ட்டில் நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷமே உங்கள் பதவி போய்விடுகிறது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தடை உத்தரவு வாங்கி இதெல்லாம் அதுக்கப்புறம் இந்த குமாரசாமிங்கிற ஒரு ஜட்ஜி வந்து அவரை வந்து குற்றமற்றவர் சொல்லி இது பண்ணாங்க. ரீஇன்ஸ்டேட் பண்ண முடியல அப்போ கூட அவங்களால. அதனால் ஏற்கனவே இருக்குது, அது பிரதம மந்திரிக்கும் பொருந்தும். அந்த மாதிரி பொருந்துனதுனால தான் அதாவது அந்த அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் வந்து இந்திரா காந்தி ஜெயிச்சது செல்லாதுன்னு வந்த உடனே அவங்க பதவி போயிடுச்சு. உடனே தான் இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, பார்லிமெண்ட்டை கூட்டி அவசர நிலை அறிமுகப்படுத்தி பதவியில் தொடர்ந்து தப்பிச்சது. அதுவே சட்டவிரோதம், அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக தான் இருந்தது. அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்க 1.5 வருஷம் இருந்தாங்க. அந்த 1.5 வருஷமும் அவங்க சட்டவிரோதமாக தான் இருந்தாங்க. அதனால் இதெல்லாம் முதல்லயே அந்த தீர்மானம் இருக்குது, அந்த சட்டம் இருக்குது. அது தெரியாமல் ஒரு மறுபடியும் கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்போ குற்றவாளியா
பிரதம மந்திரிக்கு அது பொருந்தும், அமித்ஷாவுக்கும் அது பொருந்தும், அவ்வளோதான்.
இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சட்டம் பொருந்தும். இப்போ குற்றவாளியா இல்லையான்னு நிரூபிக்கப்படுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதங்களுக்கு மேல ஆகலாம், இல்லை 2 மாதங்கள் ஆகலாம்.
ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லணுமா, சொல்லி நீங்கள் ஜெயிலில் அடைக்கணும். அதை தான் இப்போ அவங்க கொண்டு வந்து இன்னும் சொல்லப்போனால் இது கொஞ்சம் இருக்கிற சட்டத்தை விட கொஞ்சம் சுலபமாக்கியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சட்டம் எப்படின்னா, குற்றவாளின்னு சொல்லி நீங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பதவி போயிடுது, அவுட். உடனே அந்த மாலை கூட்டிகிட்டு போயிட்டாங்களே ஜெயலலிதா.
ஆமா.
அப்படியே போலீஸ் வந்து வண்டியில் ஏற்றிட்டு போயிடுச்சு. இல்லை எதிர்பார்க்கல இருந்தாப்பா அதில் படுத்தது தானே, உடம்பு சரியில்லை படுத்தது தானே. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கூட இருக்கலையோ, அது ஏற்கனவே இருக்குது. இதில் என்னன்னாக்கா 30 நாளைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பதவி போகுது. 30 நாளைக்குள்ளார அதுக்கு எப்படின்னாக்கா நீங்கள் வந்து அப்பீல் போட்டு ஸ்டே வாங்கி எல்லாம் பண்ணிக்கலாம்,
அப்போ 30 நாளைக்குள்ள அதுக்கான தீர்ப்பு வந்துருமா?
அதுக்கான ஏற்பாடை பண்ணிக்கலாம். அதாக இது வந்து இருக்கிற சட்டத்தை எளிமையாக்கி இருக்கிறதா நான் சொல்லுவேன். இப்போ இருக்கிற சட்டம் குற்றவாளி சொன்ன உடனே பதவி போகிறது. இப்போ 30 நாள் நீங்கள் டைம் கொடுக்குறீங்க, 30 நாள் உள்ளார நீங்கள் வந்து அப்பீல் போட்டு ஸ்டே வாங்கி எல்லாம் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த சட்டம் வந்து இப்போ வந்து கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்களுக்கு பல்வேறு வகையான அழுத்தம் வந்துருச்சுமா. இன்னைக்கு rahul gandhi வந்து தேர்தல் ஆணையத்தை போட்டு பிசைஞ்சு எடுக்கிறாரு. பீகாரில் அவருக்கு வர்ற கூட்டத்தை பார்த்தா நாடே அவர் பின்னாடி போயிட்டு. இதுக்கப்புறமும் வந்து தேர்தல் ஆணையம் ஞானேஷ்குமார், அவர் யார் தெரியுமில்ல? மோடியோட சொந்த தாய்மாமன் மகன். தேர்தல் ஆணையம் சொந்த தாய்மாமனுடைய மகன்.
தேர்தல் ஆணையம்.
சொந்தக்காரர்கள் யாராவது இருக்கிறார்களான்னு ஒன்று கேட்டுக்கிட்டு இருப்பானுங்களே.
தாய் மாமன் மகன் தான் உங்களோட தேர்தல் ஆணையர். அப்படி மோடியினுடைய ஊழலற்ற ஆட்சிக்கு இது ஒரு உதாரணம். அவருக்கு இதை சொல்லணும். அவரை வந்து போட்டு புடி புடின்னு பிடிக்கிறாங்க, ஒரு கேள்வி கூட பதில் சொல்லலைன்னு. அவர் நாட்டை விட்டு தப்பி ஓட போறாருங்கிற அளவுக்கு இது வந்துருச்சு. பீகாரில் அவரை rahul gandhi நடத்துகிற இதை பார்த்தாக்கா நாடே அவர் பின்னாடி போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் வந்து அந்த தேர்தல் ஆணையர் வந்து மக்கள் ஆதரவு, மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சாங்கன்னு கதையெல்லாம் விட முடியாது. இதையெல்லாம் பார்த்து தான் தேர்தல் ஆணையம் கை விட்டுடுச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு சரியாக இல்லை, நீதிபதிகள் சில தீர்ப்புகள்லாம் கொடுக்குறத பார்த்தாக்கா நேர்மையான தீர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கதை கந்தல். அதுக்கு தான் இந்த சட்டத்தை எல்லாம் அவசர அவசரமாக கொண்டு வர்றாங்க. ஒருவேளை நம்மளை ஜெயிலில் போட்டாங்கன்னா 30 நாள் கேப் வச்சு அப்பீல் பண்ணி நம்ம தப்பிக்கலாங்கிறதுக்கு தான் அதை கொண்டு வந்திருக்காங்க.
வெளியெல்லாம் இப்போ rahul gandhi அவர்கள் வந்து தேர்தல் ஆணையர் மேலேயும் இருக்கட்டும், பாஜக மேலேயும் பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குற்றச்சாட்டுகள் வந்து பார்லிமெண்ட்ல பேசணும், இதுக்கான ஒரு முடிவு கொண்டு வரும், நிறைய விஷயங்களும் பேசப்பட்டது. ஸோ இதை வந்து திசை திருப்பறதுக்காக தான் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்து இதை பத்தி இப்ப பேசணும் அப்படின்ற மாதிரி.
அதுக்காக தான் இதெல்லாம் கொண்டு இப்போ பாருங்களேன், நீங்கள் அதையெல்லாம் விட்டுட்டு பீகாரில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வர்றதை நீங்கள் ஓரம் கட்டிட்டு இதை தானே நீங்கள் எடுத்தீங்க. மீடியாக்கள் அது அவங்க இவருக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஹெல்ப் பண்ணுறீங்க. இந்த செய்தியை மறைச்சு விட்டு இதை பெருசாக காட்டுறீங்க. இன்றைக்கி செய்தி பார்க்குற தலைப்பு செய்திகள் அதுதான் இருக்குது. rahul gandhi யோட ஊர்வலத்தை காட்டுறீங்க, அதை மறைக்கிறதுக்கு இதெல்லாம் கொண்டு வராங்க. அதில் பாஜக எப்போவுமே மீடியாக்கள் எப்போவுமே பாஜக சைடில் இருக்குது. ஏன்னா அது இன்றைக்கும் 3%காரர்கள்ன்றது தான் அது இருக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
இந்த சட்டத்துக்கு வந்து இப்போ எதிர்கட்சி வந்து நிறைய பேர் வந்து எதிர்க்கிறாங்க, இந்த சட்டம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்லாம் எதிர்க்கிறாங்களே சார்.
ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு நான் சொல்ல மாட்டேன். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் போய்தான் பதவியில் உட்காந்துருக்கோம், பதவியை பயன்படுத்தி நீ தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் உடனே இன்னைக்கு இருக்கிற சட்டம் கடுமையான சட்டம், அது புரியாமல் அவங்க பேசுகிறாங்க. ஜெயலலிதா கேஸை எடுத்து பாருங்க. டி குன்ஹா 3 மணிக்கு சொல்கிறார் குற்றவாளின்னார், பதவி போயிடுச்சு அந்த மாக்கு. அடுத்த செகண்டு முடிஞ்சு போச்சு. அவங்க காரு கீரு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்த சட்டத்தை இவங்க வந்து 30 நாள் டைம் கொடுத்து ஒரு அப்பீல் போட்டு ஸ்டே வாங்குறதுக்கெல்லாம் அவங்க வழி பண்ணி தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்குறாங்க. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாளைக்கு நமக்கு இந்த கதி வந்ததுன்னா அப்பீல் பண்ணி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம்.
ஸோ அதே மாதிரி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு 100 நாட்களுக்கு மேல வந்து ஒரு சிறையில இருந்தார்.
செந்தில் பாலாஜி வந்து உடனே ஸ்டே வாங்கினார். அவரை கைது பண்ணி குற்றவாளின்னு சொல்லவே இல்லை, கைது தான் பண்ணாங்க. குற்றவாளின்னு கடைசி வரல இந்த நிமிஷம் வரலும் குற்றவாளின்னு அவங்க சொல்லவே இல்லை.
ஒருவேளை இந்த சட்டத்தை அப்ப கொண்டு வந்தா அவருடைய பதவி வந்து நீக்கப்பட்டிருக்கும்.
இல்லை ஐயா, அப்பவும் பாபா செந்தில் பாலாஜிக்கு பதவி போகலையே. செந்தில் பாலாஜி மினிஸ்டராக தான் கண்டினியூ பண்ணார். அதுக்கப்புறம் தானே ஏதோ ஒரு இதை போட்டு அவரை பதவி விலகணும்னு மிரட்டப்புறம் தானே அவர் விலகினார். அதே தான் பொன்முடிக்கும் அதே தான் சில மிரட்டல்களுக்கு பிறகு தான் போனாங்க. இப்போ மதுரையில் கண்டினியூ பண்ணாங்க. ஆக இருக்கிற சட்டத்தில் இருந்த சட்டத்தை வந்து அவங்க வந்து ஸ்டே வாங்கி தான் தப்பிச்சாங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துருக்கிறது வந்து நீங்கள் ஸ்டே வாங்குறதுக்கு ஒரு 30 நாள் டைம் கொடுக்குறீங்க. ஆக பாஜக பயப்படுது, இது அடுத்த எலெக்ஷன் நமக்கு இருக்குமோ இருக்காதோ. மோடியனுடைய சுதந்திர தின உரையை பார்த்தீங்கன்னாவே தெரியுது, ஏறத்தாழ அது அவருடைய கடைசி உரை மாதிரி தான் இருக்குது. ரெண்டு காரணம், மக்களுடைய எதிர்ப்பு ஒரு பக்கம் இருக்குது, ரெண்டாவது அவருக்கு வயசு வேறு ஆகிப்போச்சு.
அடுத்த மாதம் வந்தா செப்டம்பர் 75 வயசு.
பாஜக விதிகள் பிரகாரம் 75 வயசுல வெளியே போகணும்னு இன்னும் ஒரு மாதம் தான் அவருக்கு டைம் இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியே போனோம்னா நம்ம கதி என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் கொண்டு வர்றாங்கிறது நல்லா தெரியுது. பதட்டமான ஒரு நிலைமையில் அவங்க இருக்காங்க, டெஸ்பரேட் பதட்டத்தில் இருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க.
ஏன்னா நம்ம போன வாட்டியே பேசினோம், தேர்தல் வரத்துக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வருவாங்க பாஜக அப்படின்ற மாதிரி.
வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மழைக்கால தொடரில். அதுக்கு தான் ஓம் பிர்லா என்ன பண்ணுவாருனாக்கா, உள்ளே வந்தோடனே எதிர்கட்சிகளை ஏதாவது உசுப்பி விட்டு இது பண்ணுவார். அவங்க உடனே சபாநாயகர் இருக்கை கிட்ட போய் ஒழுக கிழுகன்னு கத்துவாங்க. உடனே மத்தியானம் ஒத்தி வச்சிருவார். அதை ஒத்தி வைக்கிறதுக்கான ஒரு ட்ரிக் அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். பண்ணிக்கிட்டே இருந்து இந்த இது கூட்டத்தொடர் முழுவதும் சபை நடக்காமையே எல்லாம் வந்து ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு பல தீர்மானங்களை மசோதாக்களை அவர் நிறைவேற்றுவார். அதுக்கு எதிர்கட்சிகளும் தொட போகிறாங்க. இவ்வளோ 10 வருஷமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு இந்த எதிர்கட்சி எம்பிக்களுக்கு அதை இது பண்ண வேணாம், எப்படிரா அவரை கலைக்க விடாமல் கண்டினியூ அதை சபையை நடத்த வைக்கிறதுக்கான உத்திகளை அவங்க இதுவரையிலும் கடைப்பிடிக்கவே இல்லையே. பார்க்குறோம் நம்ம, அவர் அதை செய்வார்னு தெரியுது. அப்புறம் என்னத்துக்கு நீ குறுக்க போய் நிற்கிற? அவர் அதுக்காக தான் காத்துக்கிட்டே இருக்காரு. உன்னை உசுப்பி விடுறாரு. வந்தவுடனே ஆச்சா இப்போ சாய் ஓகே அப்படின்னு சாப்பாட்டு நான் சோறு தூக்கி போகிறேன் அப்படின்னு போயிடுவார். அதானே பண்ணிட்டு இருக்காரு அவர். 10 வருஷமாக தானே அவருடைய ஓம் பிர்லா உடம்பு. அதுக்கு நீங்கள் பலியாகிறீங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. இந்த தீர்மானம் வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அடுத்த தடவை ஒரு வேளை வந்தால் நம்ம சிறையில் தள்ளப்பட்டால் நமக்கு அந்த கேப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 30 நாள் மூச்சு விட்டுக்கிறதுக்கு ஆசை கட்டுறேன்.
இப்ப இந்த ஒரு சட்டத்தை பத்தி பேசுறதுனால இந்த பீகார் நடந்த இந்த வாக்குப்பதிவு குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பேசப்படாம போயிடுமா?
அது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் மீடியாவுக்கு வந்து எந்த பப்ளிசிட்டி rahul gandhi யோட ஊர்வலத்துக்கு கொடுக்கலம்மா, கூட்டம் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு சேர்த்தி தான் ஜனங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன விளம்பரம் கொடுக்குறது, நாங்கள் போயிட்டு இருக்கோம்னு போயிட்டு இருக்காங்க. எல்லாம் தான் மூடி மறைக்கிறீங்க. எந்த ஒரு செய்தி பத்திரிகையில வந்திருக்குதா பார்த்தீங்களா? கம்ப்ளீட்டாக இருட்டடி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பாஜகவுடைய செல்வாக்கு ஊடகங்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் மக்கள் எங்கே இருக்காங்க? இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், அப்படியே வெள்ளமாக நிற்கிறாங்க கிரௌண்டு. நீ தான் சொல்லுவிய காசு கொடுத்தா வந்துடுவாங்கன்னு. காசு கொடுத்தா இவ்வளோ பேத்துக்காக கூட்டு வர முடியும்?
அதெல்லாம் இருக்குது. அதனால் மக்கள் எழுச்சி பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த செய்தி திசை திருப்புறது, செய்தித்தாள்களை வச்சுக்கிட்டே பொழப்பு நடத்தலாம்னு நினைக்கிறாங்க. மக்கள் அப்படி இல்லை. இப்போ என்ன மாதிரி சில பேர் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் எத்தனை பேர் நம்ம செய்தித்தாள்களை படிச்சுக்கிட்டு இருக்காங்க? கூப்பிட்ட உடனே வந்து நிற்கிறாங்களே, எப்படி வர்றாங்க? காசு கொடுத்தா கூட சில கூட்டங்களுக்கு போக மாட்டாங்க தெரியுங்களா? எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. எங்கள் ஆட்கள்லாம் போவாங்க, எங்கள் கல்லூரி ஆட்கள்லாம் போவாங்க. அந்த கட்சி கூப்பிட்டாங்க சார் வர முடியாதுட்டோம் அப்படின்னு. அவங்களும் சூஸ் பண்ணுறாங்க. rahul gandhiக்கு வர்ற கூட்டத்தை நீங்கள் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அவங்களுக்கு இப்போ புரிஞ்சு போச்சு. அந்த பீகாரில் வந்து எலெக்ஷனே நடக்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது. அவ்வளோ பெரிய எதிர்ப்பு நடந்துகிட்டு இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் நடுங்குது. உச்ச நீதிமன்றமும் சரியா இல்லை. 7 நாட்களுக்குள்ளார பதில் சொல்லு, என்னென்னமோ கேள்வி கேட்குறாங்க. எந்த கேள்விக்கும் அந்த ஞானேஷ்குமார் அவர் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு.
தேர்தல் ஆணையர்
நீ எப்படி கேட்கலாம், நீ எப்படி கேட்கலாங்கிறவர்கள் நீ என்ன கேட்டாங்கிறது பதில் இந்த நிமிஷம் வரலும் வரலையே.
தேர்தல் ஆணையத்தை வந்து சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
சந்தேகப்படக்கூடாது தான். நீ அப்படி இல்லையே, நீ அப்படி இல்லையே, சந்தேகப்படுற மாதிரி உன்னுடைய நடத்தை ஒன்று கூட சரியா இல்லையே. இப்படி சொல்லி தப்பிச்சுக்கிறது என்ன இருக்குது? நான் நடத்தை கெட்டவள் இல்லைன்னு சொல்ல நிரூபிக்கணும் இல்லை. நீ நாங்களே சதி பண்ண மேலே குற்றம் சொல்லலாம். அது இல்லை, அது நீ பண்ணது சதிங்கிறதுக்கு நீ வந்து விளக்கம் கொடுக்கணும் இல்லை. ஒரு 20 பேர்த்த கூட்டு போய் கோர்ட்டில் நிறுத்தினாங்க. உன் பட்டியல் இது பிரகாரம், உன்னுடைய இது பட்டியல் பிரகாரம் அவங்கெல்லாம் இறந்தவர்கள் லிஸ்ட்டை காட்டினாங்க. இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கியிருக்காங்க, இந்த பாருங்க உயிரோடு இருக்காங்கன்னு காட்டினாங்க. இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? 50 கோடி பேர் ஓட்டு போடுற இடத்துல 6 பேர்த்த காட்டா போதுமாங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி இல்லை. இதுக்கு என்ன பதில் சொல்கிறேங்கிறதா கேள்வி. பீகாரில் மாத்திரம் தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க. பல்வேறு வகையான கேள்விகள். நீ கொடுத்த புத்தகத்தில் இருந்து, நீ கொடுத்த பட்டியலிருந்து தான் இவ்வளவு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. நீ கொடுத்தது தான் அது, பதில் சொல்ல. ஆக இதையெல்லாம் பார்த்து தான் தேர்தல் கமிஷன் நம்மளை காப்பாற்றாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அமித்ஷாவுக்கு வந்துருச்சு. நீதிமன்றங்களும் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக நிறைய தீர்ப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மேலே தமிழ்நாடு அரசு வழக்கு போடுற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை போயிருக்குது. ஆக இந்த 3 தான் அவங்களுடைய மிகப்பெரிய சக்தி. அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு, நாப்பாம் பாம், அந்த மூணையும் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தது இதுதான். மூணுமே அடிபட்டு போயிருக்கிற சூழ்நிலையில் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஆன முயற்சிகளில் போய் இறங்கியிருக்காங்கன்னு தெரியும். ஆட்சியை கவிழ்றதுக்கான வாய்ப்புகள், ஆட்சியை கவிழ்றதுக்கான வாய்ப்புகள். ஓம் பிர்லாவுடைய கருணையினால தான் இன்றைக்கி ஆட்சி நின்றுட்டு ஒரு பார்லிமெண்ட்டை நடத்த விடாமல் கம்ப்ளீட்டாக இப்போ ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி தான் அவங்க தப்பிக்கிறாங்க. ஓம் பிர்லா கொஞ்சம் காலை வாரினார்னா என்னம்மா மிஞ்சி போனால் 40 MP எவ்வளோ நேரம் பார்ப்போம் எப்படி போகணும்.